இப்போ அந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மனம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை என்னைக்காவது நம்ம கவனிச்சிருக்கோமா? இன்றைக்கு நாம் பேசிகிட்டு இருக்கோம் ratan tata அப்படிங்கிறதெல்லாம் பேசுவாங்க. போன பிறகு அப்போ பிரபஞ்ச ஆற்றலை உள்ளே வரணும்னு சொன்னோன்னா என்ன வேணும்? இங்கே கேப் வேணும். காத்தடிக்குது. காத்தடிச்சா இதமாக இருக்கு. என்ன விதமான ஒரு கஷ்டம் இருந்தாலும் கூட அந்த கஷ்டங்களெல்லாம் மறந்து போகிற அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. மறக்கணும் அப்படின்னு நினச்சோன்னாலே மாற்றம் ஏற்படணும். மாற்றம் ஏற்பட்டாதான் அங்கே மறத்தல், அதாவது மாறுதல், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாக மாறி போகிறதுங்கிறது உருவாகுது. இந்த காற்று அடிக்குது இல்லையா, அது வெளியிலிருந்து வருது. உள்ளுக்குள்ளாக ஒரு காற்று இருக்கா இல்லையா? அந்த காற்று என்ன செய்யுது தெரியும், உடலையே இயக்கிட்டு இருக்கு. அப்போ உடல் என்ன செய்யுது? எப்போதுமே சுவாசிச்சிட்டு இருக்கு. உடல், இந்த உடலுங்கிறது அந்த பாடி என்ன செய்யுது? பிரீத்திங். அப்போ உடலுடைய அந்த சுவாசங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஃபீல் செய்துட்ருக்கோம். மனசு சுவாசிக்குமா? தெரிஞ்சுக்கலாமா அதை? மனசு சுவாசிக்கணும். மனசில் ஒரு பிரீத்திங் நடக்கணும். அப்போ அதுக்குள்ளாக அந்த பிரீத்திங் நடந்தால் தான் எப்படி இருப்போம்? ஃப்ரீயாக இருப்போம். காற்றடிச்சா நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக தோணுது இல்லையா? வெளியில் காற்றடிச்சா, உள்ளே காற்றடிச்சா, லேசாக காற்றடிச்சா ஜாலியாக இருக்குது. அதே காற்று கொஞ்சம் பலமாக அடிச்சதுன்னா என்ன ஆகுது? ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது, வித்தியாசமாக தோணுது, கோவம் கோபமாக வருது, அடக்கி வச்சிட்டு இருக்கேன்னு சொல்கிறது பாருங்களேன். அதை ஃபுல்லாக அப்படியே நான் கண்ட்ரோல் செய்து வச்சுட்டு இருக்கேன். எதனால்?
இந்த பாடிங்கிற கண்டெய்னருக்குள்ளாக நான் அதை வச்சுட்டு இருந்த காரணத்தினால இறுகி போகுது. அந்த இறுக்கம் எந்த காற்று ப்ரீஸ் அப்படின்னு சொல்லும்போது இதமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிக்கும் பொழுது சிவியராக தோணுது, இறுக்கமாக இருக்குது. அந்த ஃப்ரீனஸ் கெட்டு போச்சு, ஒரு க்ளோஸ்டாக இருக்குது. என்ன செய்வோம் நாம்? அதுக்காக வீட்டிலேருந்து ரூம்லேருந்து வெளியில் போய் வேறு ஏதாவது நம்ம செய்து கொஞ்சம் அப்படியே காற்றை வாங்கி அந்த இறுக்கத்தெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணிக்குவோம். இது உடலுக்கு. இப்போ அந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மனம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை என்னைக்காவது நம்ம கவனிச்சிருக்கோமா? அந்த மனதுக்கு சுவாசிக்கிற அளவுக்கு அதுக்கு நாம் ஃப்ரீயாக சான்ஸ் கொடுத்துருக்கோமா? இதுதான் நாம் யோசிக்க வேண்டிய ஒன்று. உடம்புக்கு கஷ்டமாக இருந்தால் ஃபேனை போட்டுக்கிறோம், ஏசி போட்டுக்கிறோம், இல்லை ஃப்ரீயாக மலைக்கு மேலே போய் நின்றுக்கிறோம், இல்லை ஒரு மரத்துக்கு கீழே போய் நின்றுக்கிறோம். ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்து கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்துடுறோம். இந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது எப்போதுமே நம்ம தேவையான ஒரு ஜோன். நிறைய ஜோன் இருக்குது. சைலண்ட் ஜோன் போகும்பொழுதும் அதுலேயும் ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும். ஸ்ட்ரெஸ் ஜோன் போகும்பொழுதும் அதுலேயும் கம்ஃபர்ட் தானே கிடைக்குது. இன்றைக்கி அப்படி தான் ஆயிடுது. நம்ம என்ன அதுவே வாழ்க்கைங்கிற மாதிரி போயிட்டதுனால ஸ்ட்ரெஸ் ஆகலைன்னு சொன்னோன்னா நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. அதுலேயே இன்னும் ஒரு பிரச்சனையும் வரமாட்டேங்குதே, நம்ம நல்லவங்களா மாறிட்டோமா இல்லை மற்றவங்களா நல்லவங்களா மாறிட்டோம்? நல்லவங்களா மாறுறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்துட்ருக்கோம். ஆனால் அதையே நினச்சிட்டு ஏதாவது தப்பு நடக்குதோ பாருங்கள், நல்லவங்களா அப்படின்னு சொல்கிறதுலே ஒரு கேள்வி வந்தது, ஏதாவது தப்பு நடக்குதோ அப்படின்னு. மனசு இப்படி தான் வெவ்வேறு விதமாக நினச்சி நினச்சி அந்த சுழல் அலைன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அது அப்படியே அது சுற்றி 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 வரும்போது அப்படியே நடுவில் என்னென்னா அவ்வளோ ஒரு வந்து ஒரு திக்காக ஃபார்ம் ஆகும். அது என்ன செய்யும்னா அப்படியே அந்த ஃபோர்ஸ் அதுலேருந்து வந்ததுன்னா வெடிச்சு தள்ளும். இப்படி தானே நமக்கும் ஆகிட்டு இருக்கு. மனசுக்குள்ளாக என்ன ஆகிட்டு இருக்கு? விஷயங்களை நிறைய போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ மேட்ருக்கு வரணும். என்ன பண்ணோம்? மனசை சுவாசிக்க வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கிறோம். எதனால் அந்த சுவாசம் நடக்காமல் இருக்கு? உடம்புக்கு பார்த்தோம், ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு என்வாயன்மெண்ட் மாறும் பொழுது, இல்லை நாம் ஏதாவது ஒரு வேலையை செய்திருக்கும் பொழுது அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி உடம்புக்குள்ளாக சுவாசம் மாறி இருக்கு, அதை சரிப்படுத்திட்டு தெரிஞ்சிடும்.
மனசுக்குள்ளாக அது நடக்குதா? மனம்ங்கிறது என்ன? அது ஒரு யூனிட்டா? உடம்புங்கிறது ஒரு யூனிட்டுன்னு சொல்லிடலாம். இப்படி தான் இருக்கும், இவங்க இத்தனை அடி அப்படிங்கிறத சொல்ல முடியும். இவ்வளோ பெருசு எல்லாமே நம்ம வந்து காமிக்க முடியும். ஒரு ஷேப்பு, அதுக்கு ஒரு வால்யூமை கொடுத்து என்னென்னமோ எல்லாம் அதுக்கு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கலாம். ஈவன் மேக்கப் கூட செய்யலாம். அதுக்கு எல்லாமே நடக்கும். அதுக்கு ட்ரெஸ்ஸிங் செய்து வச்சு, மேக்கப் செய்து வச்சு எல்லாமே பண்ணுறோம். மனசுக்கும் மேக்கப் இருக்கு இல்லையா? அதுக்கும் அழகாக ட்ரெஸ்ஸு மாட்டலாம் இல்லையா? அப்போ எப்படி இருக்கும் அது? அதுவும் சந்தோஷமாக நான் அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ரசிச்சிட்ருக்கும். அப்போ அதை செய்யணும்னா என்ன வேணும்? ஃபஸ்ட்டு அது எப்படி இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ மனம்ங்கிறது ஒரு யூனிட்டான்னு பார்த்தோன்னா யூனிட் இல்லை. அது என்னுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா? கம்ப்ளீட்டாக நான் யோசிச்சுட்டே இருக்கேன். நிறைய விஷயங்களை நான் யோசிச்சுட்டே இருக்கேன். அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கலெக்டிவ் தாட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த சேர்த்து வச்ச ஒரு விஷயந்தான் அதுதான் மனம் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். ஒரு சின்ன செடி இருக்குது, அது ஒரு இடத்துல இருக்குது. இப்போ நிறைய செடிகள் உருவாகி இருக்கு. அந்த நிறைய செடிகள் இருக்கும்போது அந்த இடம் எப்படி தெரியும்? ஒரு கொத்தாக தெரியும். அதுவே மரமாக உருவாயிருக்கு. மரமே இருக்கும்போது இப்பயும் அது வந்து நம்ம அது வந்து ஒரு செடி கொடி அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை, தோப்பு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. ஒரு கலெக்டிவ் ஆனவுடனே நிறைய வந்த உடனே அதுக்கு பேரை மாற்றிக்கிறோம். இப்போ மனம்ங்கிறதுலையும் இது போல தான் ஒரு தோப்பு. என்னென்னா ஒரு தொகுப்பு. வார்த்தைகள் பாருங்க, தமிழில் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. தொகுப்பாக எடுக்கிறோம். நம்ம எதையும் வந்து பகுத்துணரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் தொகுப்பு தான். அப்போ தொகுப்பாக இருக்கும் பொழுது அதை என்னன்னு தனித்தனியாக வச்சு, இது இந்த மரம், இது மேங்கோ ட்ரீனா மேங்கோ ட்ரீலேருந்து என்ன கிடைக்கும்? மேங்கோ கிடைக்கும். பலா மரத்துலேருந்து நான் பலா கிடைக்கும். வேப்ப மரத்துலலாம் வேப்ப கொட்டை கிடைக்கும். இப்படி நாம் ஒன்று ஒன்றா வந்து பிரித்து பார்த்து வச்சிருந்தோன்னு சொன்னோன்னா அந்தந்த மரத்துடைய பலனை அப்பப்போ எப்போ எடுக்கணுமோ நாம் எடுக்க முடியும். நாம் அப்படி செய்கிறோமா? இங்கே நம்மளுடைய கேள்வி வரும். தொகுப்பான எண்ணங்கள் இருக்கு இல்லையா? நிறைய விஷயங்கள் நமக்குள்ளாக இருக்குது இல்லையா? அந்த விஷயங்களெல்லாம் என்ன செய்து வச்சுருக்கோம்? எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கோம். வச்சுக்கிட்டே இருக்கோம், வச்சுக்கிட்டே இருக்கோம், வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறதுல நாமெல்லாம் கில்லாடி. சின்ன வயசுலேருந்தே நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க இல்லையா? சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், சேர்த்து வைக்கணும், எல்லாவற்றையும் சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சா நாளைக்கு உதவும். என்ன சேர்த்து வைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்போ என்ன மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நான் சேர்த்து வச்சுருக்கேங்கிறது முக்கியமானது.
நிறைய எப்போதும் கசப்பான விஷயங்களையே சேர்த்து வச்சு, இது என்னுடைய சொத்துங்கிறதுக்காக அதை வெளியிலேயும் விடாமல் நான் அப்படியே தொகுத்து அப்படியே டைட்டாக வச்சுட்டுருக்கேன். நிறைய மரங்கள் உருவாயிடுதுன்னு வச்சுக்கோமே. ஒரு ஒரு மரத்துக்கு நடுவிலும், ஏன் செடிகளுக்கு நடுவில் கூட ஒவ்வொருத்துக்கும் நடுவில் வந்து சில இடைவெளி இருக்கணுங்கிறது இருக்குது. இல்லைன்னா அது சுவாசிக்காது. மண் இருக்கே, மண்ணுக்கு கூட வந்து அப்படியே அப்பப்போ நம்ம வந்து கிளறி விடுவோம், பார்த்துருக்கீங்களா? ஏன் கிளறோம்? வார்த்தையை கவனிக்கணும், கிளறோம். இல்லைன்னா அந்த லேயர் எப்படி ஆகியிருக்குன்னு சொன்னோன்னா, அப்படியே விட்டுருந்தோன்னா டைட்டாக அந்த மண் வந்து ஃபார்ம் ஆகி டைட்டாக இருக்கும். டைட்டாக இருந்ததுன்னா ஏன் இருந்துட்டு போக வேண்டியது தானே, டைட்டாகவே இருக்கட்டுமே, டைட்டாக இருந்தால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? அது மேலே பில்டிங் கட்டிடலாம் தானே, சூப்பர் பில்டிங் கட்டிடலாம், ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்குன்னு சொல்லி பாறையாக மாறிடும். பாறையாக மாறிச்சுன்னா அங்கே மரங்களே உங்களுக்கு கிடைக்காது, கரெக்டாக? அதுக்காக என்ன செய்கிறோம்? அது சுவாசிக்கணும், மண் சுவாசிக்கணும். மண்ணு சுவாசிக்குது பாருங்க. அப்போ அதுக்காக காற்று போகிறதுக்காக அங்கங்கே அதில் வந்து ஒரு இடைவெளி, அந்த இடத்த அந்த இடைவெளிங்கிறது இருந்தால் தான் அந்த இடைவெளியை நம்ம பண்ணும்போது அந்த வெளி இருக்கு இல்லையா, பிரபஞ்சம்ங்கிற வெளி, அந்த வெளியிலேருந்து அதோடைய ஆற்றல் உள்ளே வரும். அப்போ பிரபஞ்ச ஆற்றலை உள்ளே வரணும்னு சொன்னோன்னா என்ன வேணும்? இங்கே கேப் வேணும், இங்கே வெளியை ஏற்படுத்தணும். இப்போ இடைவேளைன்ட்டு ஒரு பாஸ் கொடுப்பாங்க இல்லையா, சினிமாவுக்கு போகணுன்னா. இப்பயும் நம்ம ஒரு பாஸ் கொடுத்துருவோமா? கொஞ்சம் இடைவேளை. ஏன்னா நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? கேட்டுகிட்டே இருந்து இப்போ இன்டர்மிஷன், மிஷன் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த மிஷனில் நடுவில் டக்குன்ட்டு ஒரு நிறுத்தி கொண்டு வரோம். ஏன்? அந்த பாஸ் வந்தோடனே ரிலாக்ஸ் ஆகி மறுபடியும் விஷயத்தை உள்ளே எடுத்துக்க முடியும். இப்போ மரத்துலேருந்து மண்ணுலேருந்து எங்கே வருவோம்? மனுஷனுக்கு வருவோம். இப்போ இந்த மனதுக்குள்ளாக நிறைய விஷயங்களை இப்படியே நான் போட்டே வச்சுக்கிட்டு இருந்தேன்னா என்ன செய்ய முடியும்? டைட்டாக தானே ஆகும். எப்படி அந்த மண் லேயர் டைட் ஆச்சுன்னா ப்ரீத்திங்கே இடம் இல்லாமல் போகுது. அப்போ ப்ரீத்திங்கே இடம் இல்லாமல் போகும்பொழுது நம்ம அதுவே ஒரு சஃபகேட்டிங் சுச்சுவேஷன், அதாவது என்ன சொல்கிறது, மூச்சு விட முடியல, அப்படியே என்னை இறுக்கி பிடிச்சிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, சஃபகேஷன். அந்த இது மனசுக்குள்ளாக உருவாகுமா இல்லையா? உருவாக்கிட்டு தானே இருக்குது. அதுதான் வெடிச்சு வருது.
அப்போ என்ன செய்யணும்? டெக்னிக்கும் தெரியும் தானே. மரத்துக்கு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு வைப்போம். படம் பார்த்துட்ருக்கோன்னா படத்துக்கு நடுவில் ஒரு இன்டர்மிஷன் கொடுப்போம், ஒரு இடைவேளைங்கிறது ஒன்று வரும். அதுபோல் நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய படம் ஓடிட்டுருக்கு இல்லையா, இந்த வாழ்க்கை படம், சினிமா, பெரிய சினிமாவில் ஓடிட்டுருக்கு. இந்த பெரிய சினிமாவில் பலவிதமான கேரக்டர்ஸ் வந்து வந்து போயிட்டுருக்காங்க. நாமளும் பலவிதமாக நடிச்சிட்ருக்கோம். ஒரு தடவை ஹீரோவாக இருக்கோம், இன்னொரு தடவை வில்லனாக மாறிடுறோம். டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், மாறி மாறி செய்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு நம்மெல்லாம் சூப்பர் டைரக்டர், சூப்பர் ஆக்டர், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை எப்படி பயன்படுத்தணும்? அப்பப்போ கேப் கொடுத்து பயன்படுத்தணும். அப்போ என்னுடைய மனசுக்குள்ளாகையும் கேப்ஸ் இருக்காங்கிறத பார்க்கணும். அப்போ எந்த விஷயத்தில் நான் ஓடிக்கிட்டே இருந்தாலும் அது சரியாக கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சு அதை பற்றி யோசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கேப் எடுத்துக்கணும். ஒரு ஒரு செடிகளுக்கு நடுவுலையும் தேவையில்லாத செடிகள் இருந்ததுன்னா என்ன செஞ்சிடும்? எடுத்து போட்டுடும். அதை எடுத்து போட்டாலே இப்போ பார்க்கறதுக்கு உங்களுடைய கார்டன் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். அதுலேருந்து வர பூக்கள் எப்படி இருக்கும்? அதுலேருந்து வர பழங்கள் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அப்போ என்ன செஞ்சோம்? தேவையில்லாததை அப்பப்போ களை எடுக்கணும்னு தானே சொல்கிறோம். இதை தான் vethathirimaharishi யும் சொல்கிறாங்க. தேவையில்லாத எடுத்துடணும், வடிகட்டணும் அப்படிங்கிறாங்க. தேவையற்றவங்களை வடிகட்டணும். தேவையற்ற வடிகட்டும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா, தேவையுள்ளது நல்லதெல்லாமே அதுக்கு தானாகவே அது படிகட்டிக்கும். ஒரு செடிக்கு பக்கத்தில் இன்னொரு செடி இருக்குதுன்னா, இந்த செடிக்கும் ஆற்றல் தேவை, இந்த செடிக்கும் ஆற்றல் தேவை, ரெண்டுத்துக்குமே தேவை. இப்போ எனக்கு தேவையானது மல்லிகைப்பூ செடி. அது பக்கத்தில் வந்தது ஒரு கருவேலம் செடி இருக்குது. இப்போ ஏன் இதுவும் அதுவும் பக்கத்தில் வேணுமா? இல்லை எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாத இந்த கருவேலத்தை எடுத்துட்டோன்னு சொன்னோன்னா, கருவேலம் என்ன செஞ்சுருக்கும்? நிறைய தண்ணியை வந்து இழுத்து இழுத்து அதுவே வந்து வச்சுக்கும். சில இடத்துல பார்த்தோன்னா, இப்போ ஒரு தென்னை மரம் இருக்குங்க. அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் சுற்றி இந்த நம்ம சோத்து கத்தாழைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆலுவேரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து வச்சு விட்டோம்னு சொன்னோன்னா, அது என்னென்னா அந்த மரத்துக்கு, அதாவது தென்னை மரத்துக்கு இன்னும் நல்லா இதமாக இருக்குமா, அதுக்கு நல்லா இன்னும் சக்தி கிடைக்குமா. ஏன்னா இந்த ஆலுவேரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சோத்து கத்தாழை, அது பார்த்துருப்பீங்க இல்லையா, நல்லா ஜெல்லியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா தடிமனாலாம் கூட உருவாகி வரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுலேருந்து பூ கூட வரும், அவ்வளோ அழகாக இருக்கும். அது என்ன செய்யுதுன்னா, தண்ணியெல்லாம் வந்து சேர்த்து வச்சுக்கிற ஒரு கெப்பாசிட்டி. ட்ரையான சுச்சுவேஷனில் கூட எப்பொழுதுமே அது வந்து அப்படியே வந்து அந்த மாய்ஸ்சரைசேஷனுங்கிறது இருக்கு இல்லையா, அந்த மாய்ஸ்சரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஈவன் நிறைய வீட்டிலலாம் நம்ம பார்த்துருப்போம், அதை தொங்க விட்டுருப்பாங்க. தொங்க விட்டுருந்தா கூட அது வளர்ந்து வரும் பாருங்களேன். அப்போ அதோடைய கெப்பாசிட்டி என்ன? காற்றுல இருந்தே தன்னோடக்கு வேண்டிய எனர்ஜியை, அந்த தண்ணீரை வந்து நீரை அதுலேருந்து எடுத்துக்கலாம். அதில் ஏதோ ஒரு கன்வெர்டர் ஒன்று இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய மாய்ஸ்சர்லேருந்தே நம்ம நீரை உருவாக்குறதுக்கு மெஷின்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அதுபோல் அதுக்குள்ளார ஒரு மெஷின் இயற்கையாகவே இருக்குது. இருக்கிற காரணனால எப்போதுமே அது ஈரப்பதத்திலே இருக்குது. அப்போ ஈரப்பதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் பக்கத்துலேயே வச்சுட்டேன்னு சொன்னேன்னா, இப்போ அந்த தென்னை மரத்துக்கு என்னாச்சு? தனக்கும் வேண்டியது கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ டெக்னிக் புரிஞ்சுதா? இது கதை. அதாவது நடக்கிறது இயற்கையில் நடக்கிற ஒரு விஷயத்த கவனிக்கிறேன், அதுக்குள்ளார நடக்கிற ஒரு விஷயம், ப்ராசஸ். கதைன்னு சொல்லிட்டு அதை வந்து பொய்க்கதையாக இல்லை ஏற்படுத்திய கதையாக நினச்சிக்க கூடாது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார இதையே பார்க்கலாமே. மனசில் கஷ்டங்கள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. கஷ்டங்கள்லாம் இருக்கும்போது என்ன செய்யணும்? அப்போ எப்படி ஒரு ஆலுவேராவை பக்கத்தில் வச்சுட்டு இருந்த மாதிரி நாமளும் ஒரு விஷயத்த பக்கத்தில் வச்சுக்கிட்டோன்னு சொன்னோம்னா என்ன செய்யும் அது? அது நமக்கு ஹெல்பிங்காக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம்? களை எடுக்கிறோம். தேவையில்லாதெல்லாம் நகர்த்தி வச்சிடுற பொழுது, இது எனக்கு வேண்டாம் நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராக்டிஸை செய்கிற பொழுது கேப் கிடச்சிருது. அப்போ அந்த கேப்பில் வந்து திரும்பவும் வந்து அந்த களைச்செடி இருக்கு இல்லையா, அது வந்து உக்காந்துக்கும். ஏன்னா அது இயற்கையாக காற்றுல வந்து அப்படியே வந்து வரும்போது மறுபடியும் வளர்ந்து வந்துடும். அப்பப்போ களை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அதுக்கு பதிலாக இந்த கேப்லலாம் நான் என்ன செய்கிறேன், நல்லதான ஒரு விஷயங்களெல்லாம் அதுக்கு ஒத்த மாதிரி அந்த செடிக்கு இன்னொரு செடி பக்கத்தில் இருந்தால் நல்லது இருக்கும். தென்னை மரங்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க. என்ன அடிக்கடி தென்னை மரத்தையே எடுத்துக்கிறோன்னா, தென்னை மரம் உயர்ந்து வளரக்கூடியது. நாமளும் உயர்ந்து வளரணும் இல்லையா? உயர்ந்த மரமாக இருக்கணும். அப்போ மேலே போய் உக்காந்துக்கிட்டோம்னா யாரும் நம்மளை தொட முடியாது. அந்த அளவுக்கு உயர்ந்து போகணும். இன்றைக்கு நாம் பேசிகிட்டு இருக்கோம் ratan tata அப்படிங்கிறதெல்லாம் பேசுவாங்க. போன பிறகு இப்போ அவங்களுடைய உயரத்தை வந்து நம்ம நல்லா பார்ப்போம். இருக்கும்போது பெருசாக யாருமே கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏதோ அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய இறப்புக்கு பின்னாடியும் அவங்க உயரமாக நிற்கிறாங்க பாருங்க. ஏன்னா அவங்களுடைய விஷயங்களெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்க உயரத்தில் இருக்கிறது இன்னும் நல்லா தெரியுது. அப்போ எப்போதும் நம்ம உயர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எய்ம். அந்த விதத்தில் நாம் உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த மரம், அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னோம்னா, பக்கத்தில் வந்து ஒரு சில மரங்கள் வச்சோன்னா ஒன்றும் பண்ணாதான். இல்லாட்டி என்ன செய்யும்னா, அதுக்கு பக்கத்தில் போய் ஒரு வேப்ப மரத்தை வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் இங்கே வந்த உடனே இதுக்கு என்ன தெரியுமா, இது இருந்தால் என்னால் வந்து ஆற்றலை வந்து எடுத்துக்க முடியாது, என்னால் வளர முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டு அப்படியே சாஞ்சு போக ஆரம்பிச்சிரும்.
சில மரங்கள்லாம் வந்து சாயறதுக்கு காரணமே இதனால. அதுக்கு ஒரு டைரக்ஷனை ஃபார்ம் செய்துட்டு அதுட்டு வளர திரும்பவும் அது வந்து கவலைப்பட்டுட்டு உடனே வந்து தன்னை அழிச்சிக்கல, நான் மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டு கேப்பை உருவாக்கிக்குது. பாருங்க டெக்னிக், இப்போ நம்ம டெக்னிக்குள்ளாரே தான் இருக்கோம். கேப்பை வந்து தானே உருவாக்கிக்குது. ஏன்னா நான் வந்து இப்படி வளர்ந்தாதான் என்னால் வர முடியும். எதுக்காக தெரியுமா? யோசிச்சு பாருங்களேன். தென்னை மரத்துலேருந்து அடிக்கடி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்ச நாள் ஆயிடுதுன்னா அது பட்டு போச்சுன்னா கீழே விழும். அதுவும் எப்படி இருக்கும்? ஹெவியாக இருக்கும். நல்லா அதை ரசித்து பாருங்களேன். ஒரு தென்னை மரத்துடைய கிளைய அது கீழே விழுந்த பிறகு நீளமாக வரும் இல்லையா? நல்லா பெருசாக யோசிச்சு பாருங்கள், நீளமாக இருக்கும். அது போய் இழுத்து பாருங்களேன், அவ்வளோ ஹெவியாக இருக்கும். பச்சையாக இருக்கும்போது அவ்வளோ ஹெவியாக இருக்கும். மரத்து உச்சியில் அதோடைய ஹைட் எவ்வளவு இருக்குது? 20 அடிக்கெலாம் அப்படியே நல்லா மேலே போகும். இத்தனை இந்த 5 அடி 6 அடியே காற்றடிச்சுன்னா சாயுது. யார்? மனுஷன். டப்புன்னு சாஞ்சிடுறோம். ஏதோ ஒரு சின்ன காற்றடிச்சாலே பிரச்சனைங்கிற ஒரு காற்று வந்தால் டபக்குன்னு சாஞ்சிடுறது. அது அவ்வளோ நீளமாக அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி அழகாக ஒரு அந்த கிளையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக. அப்படியே நீங்கள் கீழே படுத்துட்டு பாருங்களேன், ஒரு கட்டில் போட்டுட்டு படுத்துட்டு பாருங்களேன், அழகாக கொடை மாதிரியே தெரியும். அவ்வளோ அழகாக அப்படியே சொல்லி வச்ச மாதிரி இருக்கும். எக்கச்சக்க வெயிட்டு அங்கேருந்து அது அப்படியே இப்படி சாஞ்சி அழகாக இருக்கும். காற்றடிச்சதுன்னா அப்படியே ஜாலியாக அசைஞ்சிட்ருக்கும். எவ்வளோ வெயிட்டு, ஒரு கிளையா எத்தனை இருக்குது பாருங்க. ஒன்று ஒன்றுத்தையும் சேர்த்து டோட்டல் வெயிட்டை பார்த்தோம்னா அப்பேற்பட்ட வெயிட் இருக்கும். அவ்வளோ ஹைட்டில் போய் உக்காந்துருக்கு. காற்றடிச்சாலும் ஜாலியாக அசைஞ்சிட்டு அப்படியே போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு சக்தி இழக்கும்போது தான் அந்த மாதிரி நேரத்தில் தான் என்ன செய்யுது, அந்த ஆற்றல் போக போக அதுக்கு அந்த கனெக்டிவிட்டி அங்கே ஒட்டிகிட்டு இருந்தது இல்லையா, அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறது கொஞ்சம் காய காய அப்போ தான் அது கீழே விழ ஆரம்பிக்குது. அப்போ கீழே விழுந்தால் என்ன ஆகும்? அதுக்கே கருணை பார்த்தீங்களா? நான் அடிக்கடி கீழே விழுற ஆளுப்பா, எனக்கு கொஞ்சம் வயசாகிடுது, நான் விழுந்துட்டு நான் புதுசு புதுசாக உருவாக்கிக்குவேன், அதனால் என்னை கொஞ்சம் தனியாக விட்டுடுங்க, நான் கொஞ்சம் நகர்ந்து நின்றுக்கிறேன். அப்போ நான் கீழே நான் என்னை போடுறதுக்கும் தேவையில்லாதெல்லாம் விளக்கிறதுக்கு, நல்லா யோசிச்சுக்கோங்க, தேவையில்லாததெல்லாம் விளக்கிறதுக்காக கேப்பை உருவாக்கி அழகாக எப்போ வேணுமோ அப்போ கீழே விழுந்துக்கும். எவ்வளோ அழகாக இயற்கையில் இது யார் கற்றுக் கொடுத்தா? எவ்வளோ அற்புதமாக அதுவே நடக்குது பாருங்க. மனுஷன் so called the great human being, எல்லாமே தெரியுதுல்ல, அது எப்படி இருக்குதுங்கிற விஷயம் தெரியுது. அப்போ அந்த விஷயத்து மாதிரி நானும் ஒரு தென்னை மரமாக இருக்க பழகலாம் இல்லையா? நானும் அப்பப்போ கேப்பை ஏற்படுத்திட்டு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க.
நிறைய பேர் இறுக்கி என்னை பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா என்னால் ஒரு ப்ரீத்திங்கே இப்போ செய்ய முடியாது. கொஞ்சம் நகர்ந்து நிற்கிறீங்களான்னு கேட்போம், பார்த்துருக்கீங்களா? நகர்ந்து நின்று ஃப்ரீயாக இருக்கும். தெரியுது தானே? தெரியாதுன்னு சொல்லி தப்பிச்சிக்கலாமா? தப்பிக்க விட மாட்டோம். யோசித்து பார்க்கும்போது தப்பிக்கவே முடியாது. நாமளே தானே யோசிக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம்? அப்பப்போ இந்த மரங்கள் எப்படியெல்லாம் தன்னைத்தானே வந்து உருவாக்கிறதோ அதே மாதிரி இந்த சூப்பர் மரமும் என்ன செய்யணும்? அப்பப்போ ஃப்ரீ ஆக்கிக்கணும். தன்னுடைய ஆற்றலை தெரிஞ்சு அப்பப்போ அதுக்கு வேண்டிய மாதிரி கேப்பை உருவாக்கி வச்சுக்கணும். சரி, என்ன தான் செய்யலாம் இப்போ? அதுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, கரெக்டு தான். புரிஞ்சுக்கிட்டு உணரணும். உணர்ந்தாதான் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். இல்லாட்டி அது வராது. ஆமாம், இது எனக்கு தேவை அப்படிங்கிறது, தேவைங்கிற விஷயத்த எனக்குள்ளாக நான் முதல்ல கொண்டு வரணும். அதுதான் பேஸ். அங்கேருந்து தான் நம்ம வேலை செய்ய ஆரம்பிப்போம். அப்போ மனசுக்குள்ளாக மனசு ப்ரீத் பண்ணணும், மனசு சுவாசிக்கணும் இல்லையா? சுவாசிக்கிறதுக்கு அப்போ என்ன வேணும்? கேப்பை உருவாக்கணும். தெரிஞ்சிடுதா? தேவைதானே? இப்போ எப்படி கேப்பை உருவாக்குறதுங்கிறது தான் ரெண்டு விஷயங்களை பார்த்தோம். தேவையில்லாத நகர்த்தி வச்சிடலாம். தேவையில்லாத நகர்த்தி வச்சுட்டு அதுக்கடுத்தது என்ன செய்யணும்? நல்ல தேவையானதை உள்ளே கொண்டு வந்து வச்சிடணும். ரெண்டே விஷயந்தான். களை எடுக்கிறோம், இன்னொன்று நட்டு விட்டுறோம். இந்த விஷயத்தை எப்படி செய்யலாம்? டெக்னிக் வேணும் இல்லையா? எங்கேயாவது கடையில் நர்சரியில் போயிட்டு மரமாக இருந்தால் கேட்டு வாங்கி வச்சுக்கலாம். அவங்களும் கைடு பண்ணுவாங்க. நமக்கு எங்கே நர்சரி இருக்குது இப்போ? மனவளக்கலைங்கிற ஒரு நர்சரி. அங்கே என்ன செய்யுது? மனதை வளர்க்குறாங்க. செடிகளை வளர்க்குற மாதிரி இங்கே வளரக்கூடியது மனம். மனம் அழகாக மரமாக மாறணும். மனம்ங்கிறது என்ன? தொகுப்பு. இங்கே மரங்கள்னு சொன்ன மாதிரி இங்கே என்ன இருக்குது? எண்ணங்கள். அப்போ எண்ணங்களை வளர்க்கணும், எண்ணங்களை களை எடுக்கணும். புரிஞ்சிடுதா? சிம்பிள் தானே? இதுக்கு எங்கேயாவது போய் நம்ம கற்றுக்கணுமா? இல்லை. இருந்தாலும் சரி, நாங்கள் கற்றுக் கொடுக்குறோன்னு சொல்லி மகான்கள் எல்லாம் பலவிதமான விஷயங்களை நமக்கு உருவாக்கி நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் நெஞ்சமாக அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க, நிறைய உருவாக்கியிருக்காங்க. அத்தனை விஷயங்களையும் நாம் என்ன செய்யணும்? எடுத்து ஆராய்ச்சி செய்து பார்க்கணும், படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ப்ராக்டிஸ்க்கு வரும். குண்டலினி தியானம்ன்ட்டு இருக்கும் பொழுது இந்த தியானம் என்ன செய்யுதுன்னா, மரங்களுக்கு நடுவாக அங்கங்கே ஒரு கணு உருவாகும். பார்த்துருக்கீங்களா? ஒன்று வந்தோடனே தென்னை மரத்துக்கே திரும்பி போவோம். ஒரே மரத்தை வச்சுட்டே பார்ப்போம். நிறைய மரங்கள் போனால் கன்ஃபியூஸ் ஆகிடும். நம்ம இப்போ தானே பார்த்தோம், நிறைய உள்ளே போட்டு வச்சா அதுவே கன்ஃபியூஷனுக்கு ஆகிடும், அதுவே டைட் ஆகிடும். நம்ம ரிலீஸ் பண்ணுறது தான். அப்போ ஒரே இடத்த பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளாரையே போயிட்டுருக்கோம். மேலே வந்த பிறகு அந்த இடத்துல ஒரு கணு உருவாகும்.
அந்த உருவாகி அதுக்கப்புறம் அடுத்த வளர்ச்சி வரும்போது அந்த இடத்துல ஒரு லேயர் மாதிரி அப்படியே ஒரு வளையம் தெரியும் பாருங்க. அதுக்கு அடுத்தது அது ஒன்று கொஞ்சம் மாறும்போது அங்கே இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி லேயர் லேயராக அப்படியே அது வளருது பாருங்க. வளையம் மாறிக்கிட்டே இருக்கும். அதை வச்சு அதோடைய வயசு எத்தனைன்னுலாம் சொல்லுவாங்க. பலாப்பழம் இருக்கே, பலாப்பழத்தை பார்த்தோன்னே அந்த முள்ளு முள்ளாக இருக்கு இல்லையா, அந்த முள்ளை வச்சு அதுக்குள்ளார எத்தனை அந்த பலா சுளை இருக்கு இல்லையா, அது எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. எவ்வளோ பெரிய சயின்ஸ் பாருங்கள். என்ன ஒரு ட்ரிக்னாமெட்ரியோ இல்லாட்டி ஏதாவது ஒரு அல்காரிதம்லாம் அதுக்குள்ளாக இருக்குன்னா இதெல்லாம் நம்மளுடைய அறிவு தான். அப்போ இது போல் லேயர்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதோ அதே மாதிரி மனசுக்குள்ளாகவும் நம்ம லேயர்ஸ் ஃபார்ம் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்க்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யணும், அதுக்கு தேவையானதை போட்டுக்கிட்டே வரணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்னு சொன்னோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸாக செய்யணும், அவ்வளோதான். நம்ம ரெகுலர் ஒரு ரொட்டீனை ஃபார்ம் செய்து வச்சுட்டு அந்த ப்ராக்டிஸ்குள்ளாரையே நம்ம போயிட்டே இருக்கும்பொழுது என்ன செய்யணும்னா லேயர் லேயராக பிரிஞ்சுக்கிட்டே வரும். நம்ம நிறைய கொண்டு வந்துடும். நம்ம வாழ்க்கைக்குள்ளார அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கோம். அந்த கொண்டு வந்த விஷயமெல்லாம் லேயர் லேயராக அப்படியே படிஞ்சு போய் சுற்றி இறுகி கட்டி போட்டு வச்சுருக்கு. இப்போ இந்த கட்டி போட்டு வச்ச விஷயங்களை ஆராய்ச்சிங்கிற ஒரு முறையில் நாம் அப்பப்போ அதை வந்து நம்ம மனதை ஆராய கற்றுக்கணும். அடக்காதீங்க. vethathirimaharishi சொல்கிறது, மனதை அடக்க நினைத்தால் அடங்காது, ஆராய நினைந்தால் அடங்கி விடுமா. உங்களுக்கு அடக்கணுங்கிறது தான் உங்களுடைய எய்ம், ஓகே. ஆனால் அடக்கணும் அடக்கணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதில் அது என்னன்ட்டு யோசிக்க ஆரம்பிங்க. இதை தான் நம்ம முதல்ல சொன்னோம், மனசுனா என்னன்னு முதல்ல புரிஞ்சிக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது. அப்போ அதை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் போதே புரிஞ்ச ஒரு காரணத்தினாலேயே அதுக்குள்ளாக போகி அது பேசாமல் அடங்கிடும். இல்லாட்டி கூவிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவோமே, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? குரங்கு மாதிரி தானே காமிக்கிறோம் நம்ம. ஆமாம், அதுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் அப்பப்போ குதிக்க தான் செய்யும். அப்போ நம்ம அதை தெரிஞ்சிக்கிட்டோம்னு சொன்னோன்னா அது பேசாமல் அடங்கி போயிடும். அப்போ அந்த அடக்கணும்னு நினைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நம்ம மற்றவங்களை அடக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மனசை அடக்க தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம மற்றவங்கிட்ட எப்படி ஹேண்டில் செய்யணுங்கிறது வந்துடும். அப்போ நடுவில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த கேப்ஸ் உருவாகிடும். கேப்ஸ் உருவானோன்னு என்ன, ரிலேஷன்ஷிப்பில் கேப் வராது. நம்மளுடைய மனசில் ஃப்ரீனஸ்ங்கிற ஒரு கேப் இருக்கும். அப்போ ரிலேஷன்ஷிப்புங்கிறது அந்த ஷிப்பு அழகாக ஓடிட்டுருக்கும். ஒரு பனிப்பாறையில் ஒரு ஷிப்பு போகிறதுக்கும் ஒரு தண்ணிக்கு மேலே ஷிப்பு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? பனிப்பாறைன்னா இறுகி இருக்க வேண்டாம். நம்மளுடைய மனம் எப்படி இருக்கணும்? ஃப்ளோ வாட்டராக இருக்கணும். அந்த ஃப்ளோ வாட்டர் தெளிந்த ஒரு நிலையாக இருந்துன்னு சொன்னோன்னா அதில் போகக்கூடிய ஷிப், எந்த ஷிப்பு நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப், எல்லா ஷிப்பும் இருக்குது பாருங்கள். அந்த ஷிப்பெல்லாம் நல்லா அழகாக போகும். அப்போ என்ன செய்யணும்? மனசு சுவாசிக்கணும்.
அப்போ மனசை சுவாசிக்க ஆரம்பிப்போம். மனசை தெரிஞ்சுக்கிட்டு மனசை ஃப்ரீயாக விடுவோம். ஃப்ரீயாக விடணும்னு சொன்னால் பயிற்சி செய்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். தியானம் செய்யலாம். தியானம் செய்ய செய்ய மனசு ஃப்ரீ ஆகிடும். அதுவே தானாக சுவாசிச்சுக்கும். அந்த சுவாசத்துக்கு வழக்கத்துக்கு ஒரு ஃபியூவல் வேணும் இல்லையா? அதுதான் தற்சோதனைங்கிற அகத்தாய்வு பயிற்சிகள். எல்லாவற்றையும் செய்வோம். நம்மளுடைய வாழ்க்கையை சுவாசமாக மாற்றி நல்லா சுவாசிப்போம். வாழ்க வளமுடன்.